சித்திரை புத்தாண்டு வாழ்த்துக்களோடு நாங்கள் உங்களோடு இணைகின்றோம். உங்களை இந்த குழுவிலே வரவேற்கின்றோம். மகிழ்ச்சியான தருணம். இந்த புதிய ஆண்டிலே பல நன்மைகள் நடக்கப் போகின்றது. அதற்கான ஏற்பாடுகள் ஏற்கனவே ஆரம்பித்திருக்கின்றது. அதன் உடைய முதல் கட்டமாக UBL, University of Business Linkage அவர்கள் ஏற்பாடு செய்யப்படுகின்ற ஒரு மாநாடு, 3 நாள் மாநாடு நடக்க இருக்கின்றது. அந்த மாநாட்டினுடைய நோக்கம் புலத்தில் இருக்கின்ற வர்த்தகர்களையும் நாட்டிலே உற்பத்தி செய்யக்கூடிய பொருளாதாரத்தையும் வளங்களையும் நாங்கள் எப்படி ஒருங்கிணைத்து அதை சரியான வழிகளிலே கொண்டு போய் சேர்ப்பது தான் அந்த மாநாட்டினுடைய நோக்கமாக இருக்கின்றது. ஆகையாலே இங்கே பல சந்தர்ப்பங்கள், ஏற்பாடுகள் உருவாக்கப்படுகின்றது. புலத்திலே பல நாடுகளிலே பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கின்றது, நடந்து முடிந்திருக்கின்றது. குறிப்பாக லண்டனிலே வர்த்தக சந்தை இடம்பெற்றிருக்கின்றது. அங்கே நிறைய பொருட்கள் கண்காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியான அந்த கண்காட்சிக்கு வைக்கப்பட்ட பொருட்கள் எமது ஈழத்திலேயும் அதை உற்பத்தி செய்யலாமா, எப்படி அந்த சந்தையில் அந்த கண்காட்சிக்கு வந்தவர்களை எப்படி நாங்கள் இணைக்கப் போகின்றோம், இதெல்லாம் ஒரு முயற்சியாக இருக்கப் போகின்றது. வரும் நாட்களிலே தமிழ் எக்கனாமிக் ஃபோரம் நடக்கப் போகின்றது. ஆகையாலே ஈழத்தை நோக்கிய ஒரு பயணத்திலே, ஈழத்தை நோக்கிய ஒரு ஆதாங்கத்திலே தான் இப்படியான ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. நாங்கள் உங்களிடத்திலே முன்வைப்பது இது ஒரு சந்தர்ப்பம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியான வழிகளிலே நீங்கள் பொறுப்பெடுக்க வேண்டும். இது உங்களுடைய மாநாடாக அமைய வேண்டும். UBL, University of Business Linkage அவர்கள் உங்களை வழிநடத்துவார்கள். அவர்கள் வரும் நாட்களிலும் இது பற்றிய விடயங்களை உங்களுக்கு முன்வைப்பார்கள். ஆகையாலே புலத்தில் இருக்கின்ற வர்த்தகர்கள் அல்லது நாடு சம்பந்தமான தொழில் அதிபர்கள் யார் யாரை நாங்கள் ஒருங்கிணைக்கலாமோ நீங்கள் அவர்களை ஒருங்கிணையுங்கள். அவர்கள் ஒவ்வொருத்தரும் தங்களுடைய உரிமையாக இந்த மாநாட்டை பொறுப்பெடுக்க வேண்டும். ஆகையாலே உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து இந்த ஒரு ஆண்டிலே நீங்கள் எல்லாரும் இணைந்து ஒரு பொது நோக்கத்துக்கான ஒரு பயணமாக இந்த பயணம் ஆரம்பிக்கட்டும். நன்றி.